이 박여보디. 이 박여보디. 오해야. 여럿. 오해를 외우려면 보안이 왜 나와야 돼? 아주 굶어 왔는데 딱 알리 듣고 가. 여럿. 이년다 졸름 남아야. 에, 에. 죄송한데. 배상포이야.

மாதிரியே செய்திருக்க உங்களுக்கு என்ன ஆனந்த மாத்திருக்க இப்ப என்ன மனசுலாயோ மனசுலாயோ நமக்கு அநியாயம்ாதிக்கும் ம சக்திய மனதின் திறத்தை பலப்படுத்த உதவும் வார்த்தைகளே மந்திரம் அதோடு பந்திரம் தன்னுடைய திறமும் சேர்ந்துவிட்டால் கண்ணை மயக்கும் ஜாலங்கள் எண்ணத்த முறையிலே காட்டலாம் மன உரிமை இல்லாத கிளியுள்ளம் படைத்தவர்கள் இந்த ஜாலத்தை உண்மை என்று நம்பிவிடலாம் ஆனால் மன உறுதி படைத்த எவரும் இதை ஏற்கவும் இசையால் ஏமாறவும் சிரிக்கண்டான்னு நீ சரியாய்க்குள்ள மன்ற மாதிரி ஆனங்கள் மூடி வைக்காம் எதையும் சாதிக்க முடியும் என்ற மன உறுதி படைத்த மனிதன் தான் அதற்கான பந்தயத்தின் ஆட்டத்தை எப்போது வேண்டுமானாலும் துவக்கலாம் வேணும் ஜெயிப்பவனுக்கு அடிமையாக வேண்டும் நான் நினைச்சு நீ பரணும் அப்பட குட்டி இவன் எவரையும் முதலில் நீங்கள் ஓடி கழியாமல் மலையாளம்மது சொல்லாம் பேடிச்சு இல்ல மனசுல ஆரவல்லி ஆரவள்ளி ஏன் கத்துறீங்க இருங்க வர்றேன் என்ன வரும்போதே ஒரே ஆர்ப்பாட்டம் கொண்டாந்த பையன் என்னது வெறும் அரிசி மாத்திரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க கரிகா ஒண்ணு உங்க கண்ணுல படலையா கண்ணுல என்னமோ வண்டி வண்டியா தான் பட்டுது கடைக்காரன் கைய வைக்க விடல இந்த தொப்பைக்கு நான் என்னத்தை வடிச்சு ரொப்பறதா ஆரவல்லி மனுஷன் வேண்டது மானமா அது எப்ப போயோ அப்ப சாகணும்

எனக்கு ஒண்ணுமே புரியலையே ஒரு அறவில் கதையா கடத்தலுக்கு போய் காய்கறி சக்தியை பிரயோகிச்சு எதை பிரயோகிச்சு என்ன புண்ணியோ பையில ஒரு கருவி மந்திரத்துல சத்து இருந்தா தான் பையில கொத்து இருக்கும் மலையாளத்திலே பெரிய மாந்திரிகன் மார்கத்த மச்சானு கபானூறு பேரன் வந்து தடான்னு தூக்கி போட்டு தண்டாள எடுத்தான் பாரு மச்சான் காலி அங்க கடா செல் கடி நின்னங்க பல்லு பாராண்டி குட்டி ிவழியாக வந்து எட்டி பார்த்தாண்டி வாராண்டி சுட்டி காத்தான் பாத வழியாக வந்து எட்டி பார்த்தா போராண்டி போராண்டி குட்டி காத்தா பொம்பளை கண்ட உடன் எட்டி பார்த்தா ി വേണമെന്ന് വെറുതെ എടുക്കില്ലയോ ഈ മോടി എടുക്കുന്നവരെ നിങ്ങൾ நிறுத்துங்க பறைச்சியில எங்க அண்ணன் மேல காட்ட வேண்டாம் அதுல காட்டுங்க உங்க மன்ற சக்தியை நீ என்று என்ன